இருக்கலாம். இன்று ஒரு தீர்க்கதரிசியாக நான் சொல்லுகிறேன், தோல்விக்கு பதிலாக உங்களுக்கு சிங்காரம் உண்டு. நஷ்டத்துக்கு பதிலாக உங்களுக்கு வருமானம் உண்டு. எந்த அளவுக்கு நஷ்டப்பட்டீர்களோ, எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எந்த அளவுக்கு துக்கப்பட்டீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தர ஆண்டவர் இன்று உங்களை அழைக்கிறார் தம் இடத்துல. தோல்வியா வாருங்கள் இயேசுவின் இடத்துல, நஷ்டமா வாருங்கள் இயேசுவின் இடத்துல, கஷ்டமா இயேசுவின் இடத்துல வாருங்கள், வேதனையா வாருங்கள் இயேசுவின் இடத்துல, பாரமா வாருங்கள் இயேசுவின் இடத்துல. இயேசு உங்கள் பாரத்தை சுமந்து கொள்வார், உங்கள் கவலையை சுமந்து கொள்வார், உங்கள் துக்கங்களை அவர் சுமந்து கொள்வார். அவரை நம்புங்கள். அவர் பத்தில் ஒரு தெய்வம் அல்ல, ஒரே ஒரு தெய்வம் தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம். எரேமியா 10:11 சொல்கிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்காத தெய்வங்கள் இந்த பூமியின் கீழே இராதபடிக்கு அவைகள் அழிந்து போகும் என்று சொல்கிறார். யார் இது சொல்ல முடியும்? இந்த வார்த்தை வானத்தையும் பூமியும் படைத்தவர் தான் இந்த வார்த்தை சொல்ல முடியும். அவரை தவிர வேற தேவன் இல்லை. நான் ஒரு கோயில் பூஜாரியா இருந்தவன் தான். என்ன ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்தார். மரித்து கிடந்த என்ன டிபி வியாதியில மரித்து கிடந்த உயிர் போற நிலைமையில இருந்தேன். தாய் தகப்பனால கைவிடப்பட்டு இருந்தேன். உறவினர்கள் அத்தனை பேரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். தனிமையில இருந்தேன். ரத்தமாக வாந்தி எடுப்பேன், ரத்த ரத்தமாக வாந்தி வரும். பார்ப்பதற்கு யாரும் இல்லை, என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை. வேதனைக்குரியது. என்னுடைய தாயார் இருக்காங்களே, இப்போது பூமியிலே இல்லை, மரித்து விட்டார்கள். அவங்க என் வாழ்க்கையில போட்ட சாபம் கொஞ்சம் நஞ்சும் அல்ல. எத்தனையோ சாபங்கள், தினந்தோறும் சாபமான வார்த்தைகள். ஒரு பெத்த தாய் தன் மகன் மீது போட்ட சாபம், சாப்பிடும்போது கூட கெட்ட வார்த்தைகள், அந்த வார்த்தையை சொல்ல முடியாத வார்த்தை, அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவாங்க. நான் ஒன்றுமே பேச மாட்டேன், நான் அமைதியா இருப்பேன். ஆண்டவரே, நீங்க என்ன அழைச்சிருக்கீங்கப்பா, என்னை கைவிட மாட்டீங்க என்று சொல்லி என் மனசுக்குள்ள நான் துதிப்பேன் ஆண்டவர் இடத்துல. அவர் என்னை கைவிடல. என் உறவினர்கள் கைவிட்டார்கள், என்னுடைய பிள்ளைகள் கைவிட்டு விட்டார்கள்.
எல்லோரும் என்னை விட்டு விலகி போய்விட்டார்கள். ஆனால் என்னை தேடி ஒருவர் வந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. 1998ஆம் ஆண்டு வியாதியில படுக்கையில கிடந்த என்னை வியாதியிலிருந்து, மரண படுக்கையிலிருந்து என்னை தூக்கி எடுத்தார். ஒரு நிமிஷத்துக்குள்ள என்னுடைய சரீரத்துல ஒரு பெரிய சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். இன்று வரை அந்த வியாதி காணாமல் போய்விட்டது. இன்று 27 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 27 ஆண்டுல அந்த டிபி என்ற வியாதி என் சரீரத்துல இல்லை. தேடியும் அது காணாதிருப்பாய் என்று சொன்னார். அது போல என் வாழ்க்கையில அந்த வியாதி காணாமல் போனது. என் குடும்பத்தில் அநேக சம்பவங்கள் நடந்தது. பல உபத்திரங்கள் வந்தது, நஷ்டங்கள் வந்தது, தோல்வி வந்தது, அவமானம் வந்தது. ஆனாலும் நான் கர்த்தரை விட்டு விலகல. தாய் மரித்து போனார்கள், மனைவி மரித்து போனால், எல்லா பொருளாதாரம் இழந்து போனேன். ஒன்றும் இல்லாதவனாய் ஒரு ஜீரோவாக மாறிவிட்டேன். ஆனாலும் கர்த்தரை நான் விடவில்லை. ஏனென்றால் அவர் என்னை உயிரோடு இதுவரை காத்து கொண்டு வருகிறார். அந்த வியாதியிலிருந்து என்னை தூக்கி எடுத்தாரே, என்னை சுகம் தந்தாரே, தரிசனத்தை கொடுத்தாரே, பார்க்கும்படி செய்தாரே. அவரை நான் எப்படி விட முடியும்? கர்த்தர் தான் என்னை விடாமல் கரம் பிடித்து நடத்துகிறார். அவர் என்னை விட்டு விலகவும் இல்லை, என்னை கைவிடவும் இல்லை. என் மனைவி மரித்த போது என்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். எத்தனையோ அவதூறமான பேச்சுகள், நிந்தைகள், ஊழியக்காரர்கள் கூட என்னை அவமானப்படுத்தினார்கள். சொந்த பிள்ளைகள் கூட 6 மாதம் என்னை விட்டு போய்விட்டார்கள். விசாரிக்க யாருமே இல்லை. தனிமையிலே வாடி தனிமையிலே இருந்தேன். ஒருவரும் விசாரிக்க வரல. ஒரே ஒருவர் வந்தார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. என்னை விசாரிக்கிறவர் ஒரே ஒருவர் தான் இயேசு கிறிஸ்து. 6 மாதங்கள் தனிமையில கிடந்த என்னை தூக்கி எடுத்தார். மீண்டும் மீண்டும் ஒரு முறை என்னை தூக்கி எடுத்தார். North India முழுவதும் இன்று என்னை பயன்படுத்தி கொண்டு வருகிறார். அநேக அற்புதங்கள், மரித்தோரை எழுப்பினார். குஷ்டரோகியில திமிர்வாதக்காரரை, சப்பானிய, குரு காது கேட்காதவர்களை, கண்ணு பார்க்காதவர்களை, கிட்னி ஃபெயிலியர்ல இருந்தவர்களை எல்லாம் சுகமாக்கினார். எத்தனையோ பிசாசுகளை துரத்து என்னை கர்த்தர் பயன்படுத்தினார். எத்தனையோ நபர்களை விடுவிக்க என்னை கர்த்தர் பயன்படுத்தினார். இன்னும் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். எத்தனையோ பல இடங்கள்ல சபைகளை ஸ்தாபிக்க கர்த்தர் என்னை பயன்படுத்தினார். ஹரிதுவார்ல அந்த பட்டணத்துல ஒரு சபையை ஸ்தாபிக்க கர்த்தர் உதவி செய்தார். இன்று அந்த சபையில 1600 ஆத்துமாக்கள் வருகிறது. 2 வருடத்துக்குள்ள 1600 ஆத்துமாக்களை கர்த்தர் தந்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர்ல, பஞ்சாப்ல, ஹரியானால பல இடத்துல ஆண்டவர் சபைகளுக்கு என்னை அழைத்து சென்று விசுவாசம் இல்லாத சபைகள்ல, அவிசுவாசத்துல இருந்த மக்களுக்குள்ள என்னை கொண்டு போனார், பயன்படுத்தினார். இன்று அந்த சபைகள் நூற்றுக்கணக்காக பெருகி கொண்டு இருக்கிறது. ஊழியர்களை எழுப்பும்படி செய்தார். அநேக ஊழியர்களை எழுப்ப உதவி செய்தார். யாருடைய துணையும் இல்லை, யாருடைய உதவியும் இல்லை, யாருடைய ஒத்தாசையும் இல்லை. எனக்கு ஒரே ஒருத்தர் தான் ஒத்தாசை செய்தார், என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. எந்த ஸ்தாபனமும் எனக்கு உதவி செய்யல, எந்த மனிதனும் எனக்கு உதவி செய்யல, கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்தார். இன்றும் உதவி செய்து கொண்டே வருகிறார். தனிமையா இருந்த என்னை தூக்கி எடுத்தார். இன்று ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு என்னை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம். நீங்கள் வியாதியா இருக்கிறீங்களா? ஒருவேளை என்னை போல நீங்கள் ஒரு தனிமையா இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் இருக்கிறேன், என்னிடத்தில் வா என்று சொல்லுகிறார். உங்களை அழைக்கிறார் கர்த்தர். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசுக்கு மதம் தேவையில்லை, இயேசுக்கு ஜாதி தேவையில்லை. இயேசுக்கு தேவை தம்முடைய சாயலாக படைத்த மனிதர்கள் தான் தேவை. அவருக்கு பணம் தேவையில்லை, அவருக்கு செல்வம் தேவையில்லை, அவர் படைத்த மக்கள் தான் அவருக்கு தேவை. இந்த பூமிக்கு வந்த நோக்கம் தன் படைத்த பாவத்துல விழுந்த ஆதாமை இழந்து போன ஆசீர்வாதத்தை, ஆதாம் இழந்து போன ஆசீர்வாதத்தை திருப்பிக் கொள்ளதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
அவர் படைத்த மக்கள் தான் அவருக்கு தேவை. அவர் மதம் தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, இனம் தேவையில்லை, அவருக்கு குலம் தேவையில்லை. அவர் படைத்த மக்கள் தான் அவருக்கு தேவை. அவரிடத்துல எந்த பாகுபாடும் இல்லை. வருகிறவர்களுக்கு யாவருக்கும் அவர் சுகம் தர ஆயத்தமா இருக்கிறார். ஒரு ஸ்திரீ 12 வருஷம் பெரும் பாடுள்ள ஸ்திரீ தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் விற்று மருத்துவர்களுக்கு கொடுத்து விட்டாள். இனி பணம் இல்லை, சுகம் ஆகல, இனி வழி இல்லை, மரிப்பதுதான் ஒரே வழி. அப்போது அந்த வழியாக இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஒரே ஒரு தடவை நான் இயேசுவினுடைய வஸ்திரத்தை தொடுவேன், அதன் மூலமாக நான் சுகத்தை பெற்றுக்கொள்வேன். இதுதான் அவளுடைய விசுவாசம், கடைசி விசுவாசம். அந்த கூட்டத்துக்குள்ள அவள் போய் அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாள். தொட்ட மாத்திரத்துல அவளுடைய 12 வருஷம் பெரும் பாடுள்ள அந்த உதர் போக்கு நின்று போய்விட்டது. உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தா இயேசு சொல்லுகிறார், என்னிடத்துல வா மகளே, நான் உனக்காக ஆயத்தமா இருக்கிறேன், உன்னை சுகப்படுத்த ஆயத்தமா இருக்கிறேன், உன்னை குணமாக்க ஆயத்தமா இருக்கிறேன், உன் வேதனையை, உன் துக்கத்தை, உன் கவலையை நீக்க நான் ஆயத்தமா இருக்கிறேன், என்னிடத்துல வா மகளே என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் மதத்தை உண்டாக்க வரல, ஒரு ஜாதியை உண்டாக்க வரல, ஒரு ராஜ்யத்தை உண்டாக்க வரல. இந்த பூமியில அத்தனை ராஜ்யங்களும் அவருடையது. அவருக்கு ராஜ்யம் தேவையில்லை. அவருக்கு தேவை தம்முடைய சாயலாக படைத்த ஜனங்கள், தம்முடைய சாயலாக படைத்த மனிதர்கள் தான் தேவை. அதிகாரம் தேவையில்லை. எல்லா அதிகாரங்களும் அவர் கையில இருக்கிறது. நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவை ஒரு முறை நீங்கள் விசுவாசித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற அற்புதங்களை பாருங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் அவர் ஒருவர் தான். அவரை தவிர வேற தேவன் இல்லை.
வேதம் சொல்கிறது, வானத்தையும் பூமியை உண்டாக்காத தெய்வங்கள் இந்த பூமியின் கீழே இராதபடிக்கு அழிந்து போவதாக என்று சொல்கிறார் கர்த்தர். எரேமியா 10:11. இந்த வார்த்தை யார் சொல்ல முடியும்? வானத்தையும் பூமியும் படைத்தவர் தான் சொல்ல முடியும். ஏன்னா ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேற தேவன் இல்லை. பரலோகத்துக்கு சொர்க்கத்துக்கு போவதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர்தான் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லுகிறார். அவர்தான் வழி பரலோகத்துக்கு, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். ஜீவனை உங்களுக்கு எனக்கு அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய சுவாசத்தை நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய ஜீவன் அவருடைய கரத்தில் இருக்கிறது. வாலிப சகோதர சகோதரிகளே, உங்களை கர்த்தர் அழைக்கிறார், உங்களை கர்த்தர் நேசிக்கிறார், உங்கள் மீது அவர் அன்பு வைத்திருக்கிறார், உங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல தெய்வம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், நான் ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. ஆமாண்டவரே, நீர் பல நன்மைகளை செய்திருக்கிறீர் வாழ்க்கையில. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்யுங்கப்பா, தயவு பாராட்டுங்க.
அவர்கள் வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலே நீர் எப்படி அற்புதங்களை அதிசயங்களை செய்தீரோ அது போல இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்யுங்கப்பா. வியாதியை சுகமாக்குங்க ஆண்டவரே. வியாதிகளை ஆண்டவரே இருந்து வியாதியிலிருந்து விடுதலை ஆக்குங்க. அவர்கள் வாழ்க்கையில கடன் பிரச்சனை, பாரம், கவலை, வேதனை இவைகளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரலோக பிதாவே விடுதலை அடையட்டும். சுகத்தை தாரும், சமாதானத்தை தாரும், சந்தோஷத்தை தாரும், நித்திய ஜீவனை தாரும். சத்தியத்தை அறிகிற அறிவிலே நிரப்புங்க. இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாய்க்காதபடி செய்யுங்கப்பா. உம்முடைய ஜனங்களை தூக்கி நிறுத்துங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா நீ பெரிய வெளிச்சத்தை உண்டாக்குங்க. அவள் வாழ்க்கையில பாதைகளை உண்டாக்குங்க, நீரூற்றுகளை உண்டாக்குங்க, செழிப்பை உண்டாக்குங்க, ஐஸ்வர்யத்தை உண்டாகட்டும். ஐஸ்வர்யம் உண்டாக கடவுது, செழிப்பு உண்டாக கடவுது, சுகம் உண்டாக கடவுது, சமாதானம் உண்டாக கடவுது, சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாக கடவுது. பிதாவே.